கடகராசி கடகராசின்னு எடுத்துக்கிட்டாவே நல்ல ஆசானவங்க எந்த இடத்துல இருப்பாங்கன்னு சொல்லலாம். நேர்மையானவங்க, உண்மையானவங்க, எல்லார்கிட்டையும் அன்போடையும் பாசத்தோடும் பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே பிடிச்சவங்களுக்காக எதையுமே செய்வாங்க. ஆன்மீகத்தில் அப்படி ஒரு ஈடுபாடுங்கிறது இருக்கும். அதிகமான பேச்சாற்றல் கொண்டவங்களும் இவங்க தானே சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், எல்லா நிலையிலும் தன்னோட அன்பை பகிர்ந்து கொள்ளக்கூடியவங்களா, சிறப்பான முறையில குடும்பத்தை கொண்டு வரக்கூடியவங்களா இருப்பாங்க. கடகராசிக்கு அதிபதியே சந்திரங்கிறதால இவங்களை பொறுத்த வரைக்குமே முக வசீகரங்கிறது இவங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். கொஞ்சம் பொறுமையானவங்க, கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மென்மையான குணம் படைச்சவங்களும் இவங்க தான். சென்டிமெண்ட்டுங்கிறது அதிகமாக பார்ப்பாங்க. தெய்வ பக்தி, பெரியவங்க மேலே ஒரு மரியாதை, குழந்தைகள் மேலே அன்பு, சமூகத்துக்கு மேலே ஒரு பயம், இது எல்லாமே இந்த ராசிக்காரங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். பெரும்பாலுமே எந்த இடத்துலையுமே குரலை வசித்து பேசக்கூட இவங்க கொஞ்சம் தயக்கம் காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. பார்க்கறதுக்கு கரடு முரடா இருந்தாலுமே சட்டுன்னு எல்லார்கிட்டையும் ஒட்டி கொள்ளக்கூடிய மனப்பக்கம் கொண்டிருக்கக்கூடியவங்களும் இந்த கடகராசி அன்பர்களையும் சொல்லலாம். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையும் அன்பானவங்களா, இவங்களை விட எல்லாத்துலேயும் திறமையானவங்களா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எவ்வளவுக்கு அமைதியா இருக்கிறாங்களோ அவ்வளவுக்கு கோபமும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கைங்கிறது திருமணத்துக்கு பின்னாடி சிறப்பாக இருக்கக்கூடிய யோகம் இருக்கும். திருமணத்துக்கு பின்னாடி தொழில், பதவி, உத்தியோகம், சுயதொழில் இது எல்லாமே முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய வளர்ச்சியும் உங்களுக்கு எப்போதுமே சந்தோஷத்தான் கொடுக்கும். ஏன்னா குழந்தைகளுக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையுமே சின்ன வயசுலேருந்து நீங்கள் சொல்லிக் கொடுத்து தான் வளர்ப்பீங்க. இதனால பிள்ளைகளால் நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய அமைப்புங்கிறது இந்த கடகராசி அன்பர்கள் நீங்கள் பெறுவீங்கன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய பதினைந்து நாட்கள் கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே செவ்வாய் வக்ரகதியிலும் மிதுனத்தில் இருக்கக்கூடிய நேரம், பதினொன்னுல குரு வக்ரம், மூன்றாம் இடத்துல கேது. உங்களுக்கு அற்புதமான நேரம், ஆதரவான நேரம். பாகிஸ்தானத்தில் செல்லக்கூடிய சுக்கிரன் நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. வருமானம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சிறப்பாக இருக்கும். லாபஸ்தான குருவும் அதற்கு உதவியா இருக்கிறாரு. எதிர்பாராத பண வரவு நிச்சயம் உங்களுக்கு வாய்ப்புண்டு. ஆடை ஆபரண சேர்க்கை, குடும்பத்துல சுப நிகழ்ச்சி. இந்த நேரம் கர்ப்பிணி பெண்களா இருந்தா சுக பிரசவம் அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குழந்தைக்காக காத்திருக்கக்கூடிய தம்பதிகளா இருந்துமே இருந்தாலுமே கிரக நிலை இந்த நேரம் சாதகமா இருக்கிறது. வேலையிலுமே பல வகையில ஒத்துழைப்பு கிடைக்கும். புதன் சப்தம ராசியிலிருந்து உங்க ராசியை பார்க்கறதால மாமன் மைத்துனன் வழி உறவுகளால நல்ல மாற்றம் உண்டாகும். முக்கியஸ்தர்களுடைய நட்பும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு அதிகம்னே சொல்லலாம். அதே சமயம் கவனமா இருக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயோட நிலையை பொறுத்த வரைக்குமே செலவுங்கிறது உங்க கையை மீறி போகிற மாதிரி தான் இருக்கும். எச்சரிக்கையோட இருக்கணும்.
வெவ்வேறு விதமாக நீங்கள் பண வருமானம் எப்படி தான் நீங்கள் பண வருமானம் கொண்டு வந்தாலுமே அது எப்படி தெரியாமல் செலவாகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. கொஞ்சம் வருத்தத்தினால உண்டாகலாம். இடமாற்றம், உத்தியோக மாற்றம் ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதுசாக வேலை தேடக்கூடியவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கிறதுல ஆரம்பத்தில் கொஞ்சம் தாமதம் இருக்கும். கடன் வசூல் ஆகுறதுலேயும் ஆரம்பத்தில் தடங்கிறது உண்டுன்னே சொல்லலாம். அஷ்டம ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலை சுமை, சக்திக்கு மீறின உழைப்பை தான் உங்களுக்கு கொடுப்பார். உடல் ஒரு பக்கம் சோர்வடையும், ஓய்வில்லாமல் உழைக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியம் கெடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால சாப்பாட்டுலையும் தூக்கத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. நேரத்துக்கு சாப்பிட பாருங்க, நேரத்துக்கு தூங்க போங்க. உடல்நிலையில நல்ல மாற்றம் உண்டாகும். செவ்வாய் வக்கரகதியில் இருக்கிறதால பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு நீங்க போய் வழிபாடு செய்யறது நல்லது. இயல்பாகவே உங்களை பொறுத்த வரைக்குமே நீங்க முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது எந்த நாளுமே நல்ல மாற்றத்தை கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரும். இனி உங்களுக்கு படிப்படியான முன்னேற்றம் நிச்சயமா அடுத்த வாரங்கள் இருந்து கிடைக்கும். ராசிக்கு தனாதிபதி சூரியனுடைய பார்வை குடும்பத்துல இனி நிம்மதி கூடி வரும்னு சொல்லலாம். தன்னம்பிக்கை, தைரியம், நிம்மதி இது எல்லாமே நிச்சயம் நிலைக்க வாய்ப்பு இருக்குது. அஷ்டம சனி காலனால எது எதையோ செஞ்சு நஷ்டம் அடைஞ்சவங்க எல்லாமே பிழைக்கிறதுக்கு வழி இனி கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, விரும்பின மாற்றம் இல்லாம கிடைக்கும். வாழ்க்கை தரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்குது. அரசியல், ஆன்மீகம், கலைத்துறை எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, உங்க திறமை சிறப்பாக வெளிப்பட பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இல்லைனாலுமே உங்க வாழ்க்கை துணைக்கு இந்த நேரம் நல்ல இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய நேரம். அரசு வேலைக்கு முயற்சி செஞ்சாலும் நல்ல வேலை கிடைக்கும். வார கடன் சம்பந்தப்பட்ட விஷயம் வசூலாகும். வீடு, தோட்டம்னு எல்லா ஆசையா சொத்து சேர்க்கையும் இந்த நேரம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மன வேதனையால் பிரிஞ்சிருந்த சொந்த பந்தம் எல்லாமே இனி வீடு திரும்புவாங்க. உடல் நிலையுமே நல்ல முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சொல்ல முடியாத அளவுக்கு பல உடல் பிரச்சனைங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே நீங்கும். ரொம்ப நாளாவே ஒரு கடன் சுமைங்கிறது உங்களுக்கு இருந்திருக்கலாம். இனி நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு உங்க கடமை எல்லாமே சரிவர செய்ய போறீங்க. சுபகாரிய விஷயமா கொஞ்சம் வெளியூர் பயணம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நல்லபடியாக முடிவுக்கு வரும். இது வரைக்குமே நல்லாவே இருப்பீங்க கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே. ஆனா திடீர்னு ஏதாவது ஒரு வகையில சண்டை சச்சரவு, நல்லா பேசிட்டு இருக்கக்கூடியவங்க திடீர்னு கோவப்படுறாங்களே நினைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா அது எல்லாமே மாறும். மன நிலையிலுமே நல்ல மாற்றம் உண்டாக வாய்ப்பு இருக்குது. ஆனா கோபத்தை நீங்க தொடர்ந்துமே கட்டி கட்டுப்படுத்திட்டு வர்றது நல்லது. வீடு மாற்றணும்னு விரும்பக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சரியான நேரம். வீடு மாற்றக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது. புதுசாக வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாத பிரச்சனையில தலையிடுறதை இந்த நேரத்தில் நிறுத்திக்கிட்டீங்கன்னாவே நல்ல மாற்றம் நிச்சயமா உண்டாகும். நிறைய பேர் உங்ககிட்ட நிறைய ஆலோசனை கேட்க, பண உதவி கேட்க, கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயமா உங்களை நாடுவாங்க. இந்த நேரத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. தேவையில்லாத மற்றவங்க பிரச்சனையில தலையிடுறதை தவிர்த்துட்டாலும் உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பில்லை. வெளிநாட்டு வேலையை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க ரொம்ப நாளா உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த கடன் பிரச்சனை தீரும். கூட்டு வியாபாரமும் உங்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இது வரைக்குமே தொல்லை கொடுத்துட்டு இருந்த பல விஷயம் உங்களுக்கு மறையும். நிம்மதி பிறக்கக்கூடிய நேரம், சாதகமான முன்னேற்றம் ஏற்படுறது உறுதிதான்.
கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, மாணவர்கள்னு எல்லாருக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ஒரு ஆர்வத்தோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். நட்சத்திர ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கஷ்டம் ஆரம்பத்தில் இருக்கும். ஆனால் உங்களுக்கு அதிகப்படியான பாதிப்பு தராது. எதையாவது நினச்சி நீங்களாவே இந்த கவலை பயனை ஏற்படுத்திக்கிட்டு உங்கள் மனசையும் கெடுத்து உடம்பையும் கெடுத்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த நேரம் உங்கள் பேச்சு, உங்கள் மனக்கவலை, தேவையில்லாத கற்பனை தான் எதிரி. அது எல்லாமே விட்டு தள்ளுங்க. பேசுகிற பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க, யோசிச்சு பேசுங்க. ஆன்மீக எண்ணம் உங்களுக்கு இயல்பாக அதிகமாக இருக்கும். தொடர்ந்து ஆன்மீக வழிபாடு செஞ்சுட்டு வரது நல்லது தான். ஏன்னா ஆன்மீக வழிபாடு செய்கிறப்ப மனசு லேசான ஒரு உணர்வு ஏற்படும், ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதனால இதை நீங்கள் தொடர்ந்து செய்ய பாருங்க. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வியாபாரம் மூலமாக வரவேண்டிய லாபம் கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய நிதி உதவிங்கிறது கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் அலைச்சல் இந்த நேரம் குறைச்சலாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் விருப்பமில்லாத விஷயம் எல்லாமே நடக்கலாம். கவனமாக இருக்க பாருங்க. எந்த ஒரு செயல்பாடுலையும் சரி இந்த நேரத்தில் ஒரு கண்ணும் கருத்துமா இருந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். குடும்பத்திலுமே இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே உங்கள் கண்காணிப்பில் கொண்டு வர பாருங்க. பெரிய அளவுல நல்ல மாற்றம் நீ அடுத்தடுத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மன உறுதியை கைவிடாதீங்க. ஆயிலி நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்தில் ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம் கண்டிப்பாக ஏற்படும். இந்த நேரத்தில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். பேச்சுவார்த்தையில கவனமாக இருக்கணும். குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருங்க. சொந்த பந்தம், நண்பர்கள் இவங்க எல்லார்கிட்டையுமே பழகிறப்ப கவனமாக தான் இருந்துக்கணும். தினமுமே முடிஞ்சா சிவபெருமான் வழிபாட்டையும் அம்பாள் வழிபாட்டையும் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றம். கடகராசி அன்பர்கள் இந்த நேரங்களை பொறுத்த வரைக்குமே பௌர்ணமி நாட்களை நீங்கள் தொடர்ந்து சந்திர பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வரதுமே நல்ல மாற்றங்களை அடுத்தடுத்து ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். சூரியனுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து பார்க்கறது உங்களுக்கு உங்களுக்கு தன்னால உங்க போக்குல தன்னால ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். செல்வாக்கு வெளிவட்டாரத்துல அதிகரிக்கும். உறவினர் மத்தியிலுமே உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும்னு சொல்லலாம். சந்திரனுடைய இந்த இடப்பெயர்ச்சிங்கிறது பண வரவை அதிகப்படுத்தக்கூடிய நேரம். சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு நல்ல முடிவுங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும். பூர்வீக சொத்துல ஒரு வில்லங்கமாகவே இருந்துட்டு அந்த பிரச்சனை எல்லாமே நல்லபடியாக முடிக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கூடுதல் அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் நிச்சயமா உண்டாகக்கூடிய நேரம். இந்த பேச்சு தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பான நேரம். ஐடி ஊழியர்களுக்குமே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்குமே சிறப்பான நேரம் தான். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளும் நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் வெற்றிகரமாக அமையும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட நல்ல வாய்ப்புமே வீடு தேடி வர வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரம் பெண்களால் ஆதாயங்கிறது கிடைக்கக்கூடிய நேரம். வேலை காரணமாக குடும்பத்தை பிரிஞ்சிருந்தவங்க எல்லாமே நீங்க ஒன்று சேர போறீங்க. அலைச்சல் ஒரு பக்கம் அதிகமாக இருந்தாலுமே அலைச்சலுக்கு ஏற்ற பலன், உழைப்புக்கேற்ற பலன்கிறது நிச்சயமே கிடைக்கும். நண்பர்கள் உதவியால புதுசா ஒரு தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதுவுமே நடக்க வாய்ப்பு இருக்குது. பழைய கடனை அடைக்கக்கூடிய யோகம், புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம், வீட்டை பழுது பார்க்கக்கூடிய யோகம், இந்த விஷயம் எல்லாமே கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம்.
மொத்தத்துல கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். வருமானம் இருக்கும், ஆனால் வருமானத்துக்கு தகுந்த செலவும் பின்னாடியே இருக்கும். குடும்ப வகையில செலவு அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் செலவுகளை சுப காரியமாக மாற்றிக்கிட்டிங்கன்னா மனசுல திருப்தி ஏற்படுறது இல்லாமல் மகிழ்ச்சியும் தங்குன்னு சொல்லலாம். திட்டமிட்டு செலவு செய்யணும், இல்லைன்னா புதுசாக கடன் நீங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை தான் உண்டாகும். உடல்ல அப்பப்போ அசதி ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பயணம் அதிகமாக இருக்கும், பயணத்தில் கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. பணம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வருமானம் கொடுத்தாலும் பல வழிகளில் செலவாகக்கூடிய நேரம் தான். பணம், விலை உயர்ந்த பொருட்கள் இது எல்லாமே பத்திரமா பார்த்துக்கோங்க. உடலையுமே நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். தரக்குறைவான உணவுகளை சாப்பிட்றது, நேரங்கட்ட நேரத்தில் சாப்பிட்றது, இரவு நேரத்தில் சரியான தூக்கம் எடுத்துக்காமல் இருக்கிறது, இது எல்லாமே தவிர்த்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் கடகராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம். தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், கல்வி நிலை, அரசியல், கல்வித்துறை எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. முயற்சிக்கேற்ற பலன்கிறது நிச்சயமாக கிடைக்கும். கொஞ்சம் வேலை அலைச்சல் அதிகமாக இருக்கும். மற்றபடி பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. வருமானமும் சிறப்பாக இருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.